என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, அந்த காலத்துல அதாவது எங்க அம்மா எங்க பாட்டி எல்லாம் அவங்க ஒரு பாரம்பரியமான ஒரு பலகாரம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பலகாரம் வந்துங்க இன்னைக்கு கடையில எல்லாம் கிடைக்காதுங்க. இந்த பலகாரத்தினால என்ன நன்மை அப்படின்னா, வயசானவங்களுக்கு, வயசுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, டெலிவரி ஆன பெண்களுக்கெல்லாங்க முதுகு வலி இடுப்பு வலி நல்லா சொல்றாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வலியெல்லாம் ஒன்றும் வராது. அதுக்குரிய ஒரு பலகாரம் தாங்க நான் செய்யறது. அதுக்கு பாருங்க நான் என்ன எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னா, 100 கிராம் ஆகிற மாதிரி ஒரு கப்பு கொள்ளு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய டிஷ் என்னன்னா கொள்ளு இனிப்பு தொக்குங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது பாருங்க. முதல்ல நம்ம என்ன செய்யறோம்னா, இதை கழுவி 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 6 விசில் விட்டு நிறுத்தி இருக்கிறேங்க. ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க கொள்ளெல்லாம் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, இதைய வடிகட்டி வச்சு வடிச்சிடலாங்க. நல்லா தண்ணி வடிகட்டுங்க. 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்க கொள்ளு நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சுங்க. இந்த தண்ணியில நம்ம ரசம் வச்சுக்கலாங்க. இந்த பருப்பு ஆட்டுறக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்க ஆட்டங்கள் எல்லாம் நல்லா கழுவி ஈரம் இல்லாம தொடச்சுக்கோணுங்க. அதுல பாருங்க வடிகட்டின கொள்ள போட்டுடலாங்க. 4 ஏலக்காய் வறுத்து வச்சிருக்கிறேங்க, அதை இதோட போட்டுடலாம். போட்டுட்டு ஆட்டலாங்க. தண்ணி இல்லாம இருக்கணுங்க. இந்த மாதிரி ஆட்டிட்டு அப்புறம் தாங்க கருப்பட்டி சேர்த்தணும். தண்ணி இல்லாம ஆட்டும் போது பாருங்க கொள்ளு நல்லா கெட்டியா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஆட்டி எடுத்து வர என்ன செய்யறீங்கன்னா, கருப்பட்டி பாருங்க, நம்ம ஒரு கப்பு கொள்ளு எடுத்தோம் இல்லைங்களா, அதே இதுல ஒரு கப்பு கருப்பட்டி எடுத்திருக்கிறேன். சீவி வச்சிருக்கிறேன் கத்தியில, அது இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா நைஸா ஆட்டி எடுத்துக்கலாங்க. இவ்வளவுதாங்க ஆட்டியாச்சுங்க. ஒரு கப்பில் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியா ஆட்டி எடுத்துக்கோணுங்க. கெட்டியா ஆட்டிட்டு வந்த கொள்ளோட என்ன செய்யறோம்னா 2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி நெய் விட்டுக்கலாங்க. நெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி நெய்யை ஊத்தி நல்ல ஒரு கலக்கு கலக்கி எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. இந்த பனம் கருப்பட்டையும் இந்த நெய் இந்த கொள்ளெல்லாம் சேரும்போது ரொம்ப ரொம்ப சத்துங்க. இடுப்பு எலும்பெல்லாம் பலம் பெறுங்க. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது, லேடிஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இதுல எந்த வித ஒரு இது இல்லைங்க, கேஸ் இருக்கும் அப்படின்னு எல்லாம் ஒண்ணுமே நினைக்க வேண்டாங்க. அதே மாதிரிங்க இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கருப்பட்டி நான் வந்து 1 கப்பு போட்டிருக்கேன். என்ன இனிப்பு இது அதிகமா இருக்குன்னு நினைக்காதீங்க. பனங்கருப்பட்டி வந்து ஸ்வீட் கம்மியா இருக்குங்க. அதனாலதான் 1 கப்பு கொள்ளுக்கு 1 கப்பு கருப்பட்டி போட்டிருக்கேன். உங்க வீட்டுல பெரியவங்க இருந்தா இந்த பலகாரம் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.